1764 பக்சார் போர். கிபி 1757ஆம் ஆண்டு பிளாசி போருக்கு பின்னர் வங்காளம், பீகார், ஒடிசா ஆகிய பகுதிகளில் ஆங்கிலேயர்கள் தடையில்லா வணிக உரிமையை பெற்றனர். முதலில் வங்காளத்தில் 24 பர்கானா எனும் பகுதியை பெற்றனர் ஆங்கிலேயர்கள். பிளாசி போருக்கு பின்னர் வங்காளத்தில் அரியணையேறிய மீர் ஜாபர் ஆங்கிலேயரின் கோரிக்கைகளை நிறைவேற்றத் தவறியதால் அவரை கட்டாயப்படுத்தி பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அவரின் மருமகனான மீர் காசிம் என்பவரை வங்காள நவாப்பாக ஆக்கினர் ஆங்கிலேயர்கள். இதற்கு சன்மானமாக மீர் காசிம் புர்த்வான், மிட்னாப்பூர், சிட்டகாங் ஆகிய பகுதிகளை வழங்கினர். இவர் வங்காளத்தின் தலைநகரை முர்ஷிதாபாத்திலிருந்து மாங்கீருக்கு மாற்றினார். தஸ்தக் என்று அழைக்கப்பட்ட சுங்கவரி விலக்கு ஆணையை தவறாக பயன்படுத்திய ஆங்கிலேயர்கள் மீது மீர் காசிம் கோபமடைந்து கலகம் செய்தார். இக்கலகத்தில் ஆங்கிலேயரால் தோற்கடிக்கப்பட்ட மீர் காசிம் அயோத்திக்கு தப்பி ஓடினார். அங்கு சூஜா உத்தௌலா மற்றும் முகலாய பேரரசர் இரண்டாம் ஷா ஆலம் ஆகியோருடன் சேர்ந்து ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினார். பாட்னாவிற்கு மேற்கே 130 கிலோமீட்டர் தொலைவில் கங்கை நதிக்கரையில் அமைந்த பாதுகாக்கப்பட்ட ஒரு சிறிய நகரமே பக்சார். கிபி 1764 அக்டோபர் 22ஆம் நாள் நடைபெற்ற இந்த போரில் சூஜா உத்தௌலா, இரண்டாம் ஷா ஆலம், மீர் காசிம் ஆகியோரது கூட்டுப்படையை ஆங்கிலேய படைத்தளபதி ஹெக்டர் மன்ரோ தோற்கடித்தார். இது ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் தீர்க்கமான வெற்றியாக அமைந்தது. மீண்டும் மீர் ஜாபர் நவாப்பாக்கப்பட்டார். மீர் ஜாபர் இறக்கவே அவருடைய மகன் நிஜாம் உத்தௌலா நவாப்பாக்கப்பட்டார். கிபி 1765 பிப்ரவரி 20ஆம் நாள் ஆங்கிலேயர்கள் நிஜாம் உத்தௌலாவுடன் அலகாபாத் உடன்படிக்கையை செய்து கொண்டனர். இவ்வுடன்படிக்கையின்படி போர் முடிவுக்கு வந்தது. இந்த அலகாபாத் உடன்படிக்கையின்படி நவாப் தன்னுடைய இராணுவத்தின் பெரும்பகுதியை கலைத்துவிட வேண்டும். இனி துணை சுபேதார் மூலம் வங்காளம் நிர்வகிக்கப்படும் என ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி கூறியது. ராபர்ட் கிளைவ், அயோத்தி நவாப், முகலாய பேரரசர் இரண்டாம் ஷா ஆலம் தனித்தனியாக ஒப்பந்தம் செய்து கொண்டனர். இவ்வாறாக வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை ராபர்ட் கிளைவ் அறிமுகம் செய்தார்.